Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளினுடைய கோல்சார பலன்களாக பன்னெண்டு ராசியினருக்கும் பொதுவான பலன்களை எல்லாம் பேசுகிறோம். நம்ம சொல்லக்கூடியது ஒரு பொதுவான பலன்கள் தான். இதில் அவர் அவர்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்தி, இருக்கக்கூடிய அஷ்டவர்க்க பலனெல்லாம் கணிதமிட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இருந்தாலும் இந்த பொது பலனாக கோள்களினுடைய சாரங்களை கொண்டு பலன் சொல்கிறோம். இதில் பல விஷயங்கள் இருக்குது, பல குறிப்புகள் வந்து நடைமுறையில் எடுக்க வேண்டியதாகவும் இருக்குது. ஆகையினால இந்த குறிப்புகளை பொது கருத்துக்களாக எடுத்துக்குங்க. தொடர்ந்து பல பதிவுகள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளோடு போவோமே. மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய ராசி பலனாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்திலே சந்திரன், ஏழில் சந்திரன் இருக்கிறது. திருமண காரியங்களுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். திருமணத்திற்கு வரன் பார்ப்பவர்களுக்கெல்லாம் இந்த நாள் இனிய செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாள். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நல்ல இணக்கமான ஒரு நாள், அற்புதமான நாள். நண்பர்கள் வழியிலே ஆதாயமான செய்திகள் உண்டு. கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம், அற்புதமான வளர்ச்சிக்குண்டான நாள். சிறிது தூர பயணம், பயணத்தின் பேரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் இது ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாள் மேசராசி நண்பர்களுக்கு நிறைவான பலன்களை கொடுக்கக்கூடிய நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகத்திலே சந்திரன், தேய்பிறை சந்திரனாக இருப்பதனால தொழிலில் ஒரு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய நாள். உயர் அதிகாரிகள்கிட்ட செல்வாக்கு உயரக்கூடிய நாள். ஒரு அற்புதமான நாள் தான். எதிர்பார்த்த கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய நாள். இது தேய்பிறை சந்திரனாக இருப்பதால் நோய் தாக்கங்கள் எல்லாம் குறையும். உடல் உபாதைக்கு மருத்துவம் பார்த்தவர்களுக்கு இன்றைய நாள் நிறைவான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள் தான். நோய் சார்ந்த விஷயமோ, கடன் சார்ந்த விஷயமோ, வேலையோ நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், சிறப்பான நாளாக தான் இன்றைய நாள் அமைகின்றது ரிஷபராசி நண்பர்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்திலே சந்திரன், ஐந்தில் சந்திரன் இருக்கக்கூடிய காலங்களில் சமூக சேவை, பொது சேவையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு அவச்சொற்களையோ தேவையில்லாத கெட்ட பெயர்களையோ உருவாக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புகழுக்கு சிறு பங்கங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகின்றது இன்றைய நாள். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படுவதற்கோ, கல்வியில் ஏதாவது குறைகளையோ தடைகளையோ ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைய நாள் மிதுன ராசி நண்பர்கள் தலையிடாமல் இருக்கிறது சிறப்பு. கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் கொஞ்சம் ஆரோக்கியத்தில், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய நாள். அதே போல் வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய வாகனங்களை மாற்றக்கூடிய எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாள். அதே போல் பாருங்க, தேக ஆரோக்கியம், உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். சுற்றத்தார்கிட்ட கொஞ்சம் அதிகமாக கவனமான பேச்சு, அவர்கள்ட்ட கொஞ்சம் கனிவான அன்பான வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டிய நாள். இல்லைன்னா உங்களுடைய சுற்றத்தாரால் சிறு குழப்பங்களையும் மன உளைச்சல்களையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகின்றது. தாயாரினுடைய ஆரோக்கியம், புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணமெல்லாம் உருவாகக்கூடிய நாள். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் இன்றைய நாள். சிம்ம ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய சகோதர சகோதரி வழியில் உடன் பிறந்தவர்களால் ஆதாயமான விஷயங்களும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு அற்புதமான வெற்றியும் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றிகரமானதாக அமையும். காதுக்கு அணிகலன்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய காரிய ஜெயங்களும் ஏற்படக்கூடிய மிகச் சிறப்பான நாள்களில் இன்றைய நாளும் ஒன்று. மற்ற கிரகச்சாரங்களை விட சந்திரன் மூன்றில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் அபிவிருத்தியாகும், வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய புகழ் விரிவடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய நாளாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. கன்னி ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்திலே சந்திரன் இருக்கிறார். ரெண்டுன்னு சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், ரெண்டையும் சொல்கிறோம். எல்லாட்டையும் பொருளாதாரத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமான கவனமாக இருக்கணும். நாம் பேசக்கூடிய வார்த்தை இன்னும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நம்ம குடும்ப ஜனங்கள்கிட்ட நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்காது. நாம் சொல்லக்கூடிய நன்மையான விஷயங்களும் அவங்களுக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாதனால நம்ம பேசிய வார்த்தையால் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். சுற்றத்தார்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட, எதிர் வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் பேசுவதில் நிதானம் தேவை. யாருக்காவது வாக்கு கொடுக்கறதா இருந்தால் நிதானம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நிதானம் தேவை. கவனமாக இருக்க வேண்டிய நாள் கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் எல்லாம் வீட்டிற்கு வரக்கூடிய நாள், மகிழ்ச்சிக்கு உண்டான நாள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். விருந்தினர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க. வரக்கூடிய விருந்தினர்களுக்கெல்லாம் உணவை பரிமாறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள். எல்லோரோடையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு நாள், அற்புதமான நாள் இன்றைய நாள்.
துணி வாங்கக்கூடிய, அதாவது அணிகலன்களோ ஆடைகளோ வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், மகிழ்ச்சிக்குண்டான நாள். இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால சின்னதாக ஒரு மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை உணர்வதற்கும் உண்டான நாளாக இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நல்ல தியான பயிற்சியும் யோக பயிற்சியும் எடுக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் துலாம் ராசி நண்பர்களுக்கு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிலே சந்திரன், பன்னெண்டுல சந்திரன் இருந்தால் வீண் விரயங்களெல்லாம் ஏற்படுத்தும். நம்ம போகக்கூடிய வரக்கூடிய காரியங்களெல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைய நாள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நிதானமாக செய்யணும். இல்லைன்னா வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் வாகனங்களிலே விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகின்றது. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் எது பேசுறதா இருந்தாலும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் விரயத்தை குறிக்கிறதுனால தேவையில்லாத பொருள் விரயத்தை நாமளாவே ஏற்படுத்திக்க கூடாது. பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை இன்றைய நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பாவகத்திலே சந்திரன் இருக்கிறார். பதினொன்னுல சந்திரன் இருந்ததுன்னா இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நாள். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, தொடக்கூடியதெல்லாம் லாபம். தொழில் செய்கிறவங்களுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு முயற்சி லாப நோக்கத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய நாள் லாபத்தோடு தான் அமையும். எடுக்கக்கூடிய காரியம் ஜெயமாகுமா? ரொம்ப நாள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன், என்னுடைய காரியம் அனுகூலமாகலைன்னா இன்றைய நாள் முயற்சி செய்து பாருங்கள், காரியம் அனுகூலமாகும், காரியம் ஜெயமாகும். ஒரு நல்ல அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். எடுக்கக்கூடியதெல்லாம் வெற்றியாகவும் லாபமாகவும் காரிய ஜெயமாகவுமே முடியும் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு. மகர ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சந்திரன் தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, காரிய அபிவிருத்தி, அதாவது காரியங்களிலெல்லாம் வெற்றியும் தொழிலில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையும். ரொம்ப நாளாக நான் தொழிலுக்கு முயற்சி செய்கிறேன், தொழில் எனக்கு அனுகூலமான செய்திகள் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் தொழில் முயற்சி அற்புதமான வெற்றியையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக தான் மகர ராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. எல்லா விஷயங்களும் கொஞ்சம் தியானமும் தேவை. இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தியானத்தினுடைய ஈடுபாடு, கடவுளினுடைய ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் வெற்றிக்குண்டான நாளாகவே அமையும். மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகத்தான் அமைகின்றது. கும்பராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய தந்தையாரனுடைய ஆரோக்கியத்தில் சின்னதாக குறைபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தும். அதே போல் உங்கள் தந்தையாரோட ஒரு ஒருமித்த கருத்தோடு செல்ல வேண்டிய நாள்.
அவரோட எதிர்மறையான கருத்துக்களையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் இன்னைக்கு விவாதிக்க வேண்டாம் கும்பராசி நண்பர்கள். அதே போல் உங்களுடைய குருவினுடைய அனுகிரகத்தோடு இருக்க வேண்டிய நாள். சிறு தூர பயணமாக அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்காவது வழிபாட்டுக்கு போயிட்டு வாங்க. கொஞ்சம் வெளியில் போய் வழிபாடு பண்ணிட்டு மீண்டும் வந்து உங்களுடைய வேலைகளை எல்லாம் துவங்குங்க இன்றைய நாள். அப்படி செய்தீங்கன்னா இந்த வழிபாடும் குருவினுடைய வழிகாட்டுதலும் உங்கள் தந்தையாரனுடைய ஆசீர்வாதமும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைய எல்லா வல்ல இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்குங்கிறது தான் கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய பலன். மீனராசி நண்பர்களுக்கு எட்டிலே சந்திரன். இந்த எட்டில் சந்திரன் இருந்தாவே குழப்பமாயிடும். சந்திராஷ்டமம் இது சொல்கிறதுலையே பல பேருக்கு பல குழப்பங்களை ஏற்படுத்தும். அப்படியல்ல உங்களுடைய ராசிக்கு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் இருக்குது. உங்களுடைய பாதம் எதுவோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இந்த எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் செயல்பட போகுது. இந்த ரெண்டே கால் நாளும் உங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, எந்த பலனும் நடக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பெரிய அளவில் நம்ப வேண்டாம். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறது இறைவனை வழிபட வேண்டிய அற்புதமான நாள். உங்களுடைய மனம் இறை சிந்தனையை நோக்கி செல்ல வேண்டிய நாள் இன்றைய நாள். ஆகையினால எல்லா நேரத்துலையும் கெட்டது தான் நடக்கும்னு மனசை குழப்பிக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். உங்களுடைய பாதத்தை கணக்கில் எடுத்தீங்கன்னா மீனராசிக்கு இறை வழிபாட்டிற்கு உண்டான நாள் இன்றைய நாள். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படிலாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.